இதயத் துடிப்பு. கண் எரிந்தது. புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு மேசை மீது முகத்தை கவிழ்ந்து கொண்டேன். சிந்தனையில் நெருப்பெரிந்தது. சுழன்று சுழன்று எரிந்தது. அந்த உருவம் தீக்குவியலிடையே நின்று எரிந்தது. காண சகிக்கவில்லை. கண்களிலே பாசானம் பாய்ந்த ஊசியால் குத்துவது போலல்லவா இருந்தது. தொடர்புகளும் செப்பிழை அறுந்த மின்சார விளக்கு போல சிந்தனையூற்று திடீரென்று நின்றது. அதற்கு ஒளியூட்டுவதற்கு அகமகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். மின்சார விளக்கு மண்ணெய்யால் தாவர நெய்யால் எரிகிறதை ஒரு பொழுதுமே காண முடியாது. என் நண்பன் ஓர் ஆசிரியன். விவாகமாகி சில மாதங்கள் மனைவியை வீட்டிலே விட்டு பொருள் தேடப் போயிருந்தான். நாட்டின் மத்தியிலே வெயில் அரசியற்றும் பூமியிலே அந்த ஆரம்ப பாடசாலை ஒன்றில் வேலை கிடைத்தது. தன் ஊரிலே லஞ்சம் கொடுக்கிற யோக்கிய தாம்சத்தோடு நல்ல ஓர் இடம் பிடித்திருக்க முடியும். லஞ்சம் கொடுத்து, அதுவும் ஒரு கைப்பணமல்ல, பணத்திலே லஞ்சம் கொடுத்து வேட்டையாட வேண்டும் என்றதை யோசித்த போது சூன்யத்தின் சிகரத்திலே தவம் செய்தால் என்ன என்றது போல இருந்தது அவனுக்கு. இப்பொழுது வேலை கிடைத்துவிட்டது. வேலை உணர்ச்சிகளுக்கும் உயிருக்கும் உன்மத்தம் பிடிக்கிற வேலை. அரசினரின் கல்விப்பகுதி அவனை, அந்த ஆசிரியனை அங்கீகாரம் செய்து வேதனம் கொடுக்க 3 மாதங்களுக்கு மேலாகியும் வேண்டிய முயற்சிகள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு ஓட்டு வீட்டின் மேல் மாடியிலே ஒரு சிறிய அறையில் அடைபட்டு கிடக்கிற அந்த ஆசிரியனுக்கு உன்மத்தம் பிடித்தது. சூழவுள்ள காட்டு வெப்பம், மேலேயுள்ள ஓட்டு வெப்பம் எல்லாம் அவனது உடலை தகித்தன. சட்டை பையிலே கிடந்த ஏன் பதில் எழுதவில்லை என்று ஏங்கும் மனைவியின் கடிதங்கள் அவன் மனத்தை சுட்ட கோல் கொண்டு தொட்டன. தபால் முத்திரை ஒட்டாமல் எனக்கு ஓர் கடிதம் போட்டான். நண்பா, உள்ளம் உயிர் எல்லாம் கொதிக்கின்றன. கொதித்து கொண்டிருக்கிற தெரு நெடுக லட்சியம் இன்றி ஓட வேண்டும் போல இருக்கிறது. என் மூளையின் கொதிப்பு தபனிந்த சாரலை கூட விரட்டி பாலைவனமாக்கி விடும் போல இருக்கிறது. என்னோடு சம்பந்தப்பட்டவர்களை நினைத்ததும் மின்சார அதிர்ச்சி பட்டு சுட்டு போகிற மின்சார ஒளிக்குமிழ் போல என் உணர்ச்சிகள் தம் வசமிழந்து கருகி விடுகின்றன. பெற்றோர், மனைவி, அத்தோடு இங்கே 3 மாதத்துக்கு மேலாக எனக்கு சோறு படைக்கிற பிராமண கிழவரின் பொறுமை அத்தனையும் வெட்ட வெளியிலே தோன்றி புன்னகை செய்கின்றதை பார்க்கும்போது என் உயிர் அலறுகின்றது. புத்தகத்தின் பக்கங்களிடையே வைத்த புதிய மலர்கள் போல நீங்கள் எல்லாம் என் விதியின் பலமான இறுக்கமான மடிப்புகளிடையே அகப்பட்டு தவிக்கிறீர்கள். என் பெற்றோர், மனைவியின் பெற்றோர் எல்லோரும் உடனே வேண்டிய பணம் தர தயாராக இருக்கிறார்கள். அது என் கைப்பணம் போல இருக்குமா?
என் விவாகத்தின் போது நீ தந்த பரிசு கீதாஞ்சலியும் அந்த 10 ரூபாய் கைப்பட்டியிலே இருக்கின்றன. கீதாஞ்சலியை தினமும் படிக்கிறேன். அந்த 10 ரூபாய் தாள் அதை எடுத்து செலவு செய்ய என்னால் முடியுமா? உயிரை அடகு வைப்பேன். உன் அன்பு பரிசை செலவு செய்ய என்னால் முடியாது. ஆறுதலாக 2 வார்த்தை சொல்ல ஒருவரும் இல்லை. உன் கடிதங்களைத்தான் நம்பியிருக்கின்றேன். கொதிக்கிற என் உள்ளத்துக்கும் மூளைக்கும் குளிர்ச்சி தரும் என்று. முன்னால் மூடிக்கிடந்த புத்தகத்தின் உள்ளே இருந்த அந்த கடிதம் முன்னால் எழுந்து நின்று புயல் போல பேசிட்டு என் இருதயம் உருகி ஓடிட்டு அப்படியே உறங்கிவிட்டேன். ரயிலிலே நடந்த அரசியல், பொருளாதார, இலக்கிய சர்ச்சைகள் ஆரம்பத்திலே என்னை இழுத்தன. ஆனால் கொஞ்ச நேரத்திலே சிந்தனை குளியல்களிடையே அகப்பட்டு புழுங்க வேண்டிய நிலைமையை என்னை அறியாமலே நான் ஏற்படுத்தி கொண்டேன். நானும் ஓர் ஆசிரியன். எனக்கும் ஏதோ சம்பளம் கிடைக்கின்றது. அது ஒரு குடும்ப செலவுக்கு தேவையான பணத்தில் காற்பங்குதானும் இராது. அந்த நிலையிலே நண்பனுக்கு உதவ என்று ரயில் ஏறி போகிறேன். என் கையிலே இருந்த பணம் ரயில் செலவுக்குத்தான் போதுமானது. நண்பனுக்கு உதவி செய்ய போவதாகவே எனது மனதிலே எண்ணம். சொற்களை விட வேறு ஒன்றையுமே என்னிடமிருந்து அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். அதுதான் அவன் என்னிடமிருந்து பெறும் உதவி. அவனது அறைக்கு போனேன். அறை கதவு வெறுமனே மூடி கிடந்தது. தொட்டதும் அது திறந்தது கொண்டது. உள்ளே அவன் இல்லை. அவனது பொருட்கள் ஒரு படுக்கை, ஒரு கைப்பெட்டி, ஒரு சிறு விளக்கு, இவைகள் தளத்திலே கிடந்தன. படுக்கையை விரித்து அதன் மேல் சரிந்தேன். அவன் வர அதிக நேரமாகவில்லை. வந்ததும் சொல்லிக் கொள்ளாமலே வந்து விட்டாயே என்றான். ஏன் வரக்கூடாதா என்றேன். சட்டையை கழற்றி சுவரிலே அடித்திருந்த ஆணியில் மாட்டிவிட்டு யார் அப்படி சொன்னார்கள் என்று சொல்லி சிரித்தான். அந்த சிரிப்பிலே உயிர் இல்லை. சாப்பிட்டாயா என்று கேட்டான். ஆம் என்று சும்மா சொன்னேன். பொய் சொல்லுகிறாய், வா ஸ்நானம் செய்துவிட்டு இருவரும் சாப்பிடலாம் என்றான். என் பசி தானம் செய்யாமல் சாப்பிடலாம் என்பது போல வயிற்றை கிள்ளியது. சட்டையை கழற்றி சுவரிலே மாட்டிவிட்டு துண்டை உதறி போட்டுக்கொண்டு தயாரானேன். உணவை முடித்துக்கொண்டு திரும்பினோம். வழியிலே அவன் ஆரம்பித்தான். உன்னை கண்ட பிறகு இப்படி என்று விவரிக்க முடியாத குளிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இது வெறும் முகமன் வார்த்தை தொகுப்பாக இருக்க முடியுமா? எனக்கு தெரியவில்லை. சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு அவனே மறுபடியும் சொன்னான். பார், எங்களை சூழவிருக்கிற காட்டின் மத்தியிலே காடு திருத்தி பயிர் செய்கிற ஏழை சனங்களின் குழந்தைகளுக்காகத்தான் இந்த பாடசாலையை அரசினர் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
குழந்தைகளிடம் புத்தகமில்லை, நல்ல உடையில்லை, வேண்டிய வைத்திய உதவி கிடைக்காது. என்னிடம் படித்த ஒரு பையன் நெருப்பு காய்ச்சலால் இறந்து போனான். இன்னும் ஒரு பையனுக்கும் அதே நோய். ஒரு பெண் குழந்தைக்கு அம்மை வந்திருக்கிறது. மேல் ஸ்தாயியிலே போய்கொண்டிருந்த அவனது பேச்சு திடீரென்று நின்றது. மௌனம் எங்களை வழிநடத்தியது. அவனது நெஞ்சினுள்ளே வீசிய புயலின் வேகத்தை அவனது முகம் காட்டிற்று. நான் அந்த ஏழை குழந்தைகளை பார்க்கவே போகவில்லை. இப்பொழுது கீழ்த்தொனியிலே அவன் பேசினான். அவன் குரல் தளதளத்தது. முடிவிலே நெஞ்சினுள்ளேயே அமுக்கிவிட்டது. திரும்பி பார்த்தேன். அவனது கண்கள் கலங்கியிருந்தன. எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. மௌனத்தின் சூழலிலே தன் உணர்ச்சிகளுக்கு ஓய்வு கொடுத்த பிறகு அவன் தொடர்ந்து சொன்னான். அவளுக்கு, லக்ஷ்மிக்கு அம்மை வந்திருக்கிறது. மருந்துக்கு உணவுக்கு அவளுடைய ஏழை தந்தை என்ன செய்வான்? இந்த வறட்சியின் மத்தியிலே வைத்திய உதவியின்றி அவன் தப்பி பிழைப்பதென்றால் பணம் உயிரை விட மீட்பதற்கு அது உதவ மாட்டேன் என்கிறது. ஒரு பணக்காரனாய் செய்கிற பஞ்ச பாதகங்களுக்கும் அது உதவியாக முன்னணியில் நிற்கிறது. மறுபடியும் அவனது குரல் உச்சஸ்தாயிக்கு ஏறிட்டு, இந்த ரீதியிலே போனால் அவனுக்கு பைத்தியம் பிடித்து விடுமோ என்று கூட எனக்கு திகில் ஏற்பட்டு விட்டது. இடையில் மறைத்து, அப்படியானால் இப்பொழுதே போய் அந்த குழந்தைகளை பார்த்து வருவோம் வா என்றேன். அவன் திரும்பி அவனை பார்த்துவிட்டு சிரித்தான். நாங்கள் வெறுமனே பார்த்து விடுவதால் அவர்கள் சுகமடைந்து விட மாட்டார்கள் என்றான். நீ சொல்கிறது எனக்கு விளங்கவில்லையே என்றேன். ஏதாவது உதவி செய்ய வேண்டாமா? முடிந்ததை செய்கிறது தானே என்றேன். அவன் நடக்க ஆரம்பித்தான். சரி, மாலை 5 மணிக்கு போய் வரலாம் என்றான். லக்ஷ்மியின் வீடு அரை மைல் தூரத்தில் இருந்தது. வழியிலே நாங்கள் ஒன்றுமே பேசவில்லை. அடிக்கடி அவனை திரும்பி பார்த்தேன். உருகி ஓடுகிற செம்பு போல கொதிப்படைந்து அவனது முகம் சிவப்பேறியிருந்தது. லக்ஷ்மியின் வீட்டிலே குடிசையிலே அவளது தகப்பன் மட்டுமே இருந்தான். வேறெவரும் காணப்படவில்லை. லக்ஷ்மியின் தகப்பன் எங்களை கண்டதும் எழுந்து நின்று வணங்கினான். நண்பனின் மனம் மற்றவர்களை காணவில்லையே என்று ஏங்கியிருக்க வேண்டும். அவன் ஒன்றுமே பேசாமல் நிலத்திலே உட்கார்ந்து விட்டான். மற்றவர்கள் எங்கே என்று நான் கேட்டேன். லக்ஷ்மியையும் தாயையும் அவன் லக்ஷ்மியின் தகப்பன் அடுத்துள்ள கிராமத்துக்கு கொண்டு போய்விட்டிருந்தான். அங்கே இருந்தால் நோய் படிந்துவிடும் என்று அவள் எண்ணினான்.
அங்கே வேண்டிய பண்டங்களை வாங்குவதற்கு அவனிடம் ஒரு பைசா கூட கிடைக்காது. அவன் 4 மைலுக்கு அப்பால் இருக்கும் அந்த கிராமத்துக்கு நோயின் வேகத்தால் துடிக்கும் குழந்தையையும் அழைத்து கொண்டு நடந்துதான் போய் சேர்ந்தான். இவற்றை கேட்டபோது என் மனம் கொதித்தது. சட்டை பையிலே கிடந்த காசு பை கூட கொதித்தது. அதை இழுத்தெடுத்து லக்ஷ்மியின் தகப்பனிடம் கொடுத்தேன். அவன் அதை பெற்றுக்கொண்டு நிலத்திலே விழுந்து நமஸ்கரித்தான். நண்பன் எழுந்தான். லக்ஷ்மியை கவனமாக பார்த்துக்கொள், நாங்கள் போய் வருகிறோம் என்று மெதுவாக கூறி விடைபெற்றுக் கொண்டான். அவன் அறையை நோக்கியே நடந்தான். வழியிலே கேட்டேன், நெருப்பு காய்ச்சல் பிடித்திருக்கிற பையனை பார்க்கத்தானே போகிறோம்? அவன் இல்லை என்றான். ஏன் என்று கேட்டேன். அவனை பார்க்க போக உன்னிடம் தைரியம் இருக்கிறதா? இவனது குடும்பம் லக்ஷ்மியின் குடும்பத்திலும் பார்க்க வறுமை மிஞ்சியது. அங்கே போனால். அவனிடையிலே நிறுத்தி கொண்டான். இப்பொழுது அவனது குரலிலே ஓரளவு திடமிருந்தது. அவன் சொன்னது உண்மை. அங்கே போனால் சில சமயம் பைத்தியம் பிடித்து விடவும் கூடுமல்லவா? அறைக்கு போனதும் தான் படுக்கையை விரித்து கொண்டு படுத்தேன். அவன் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு எனக்கு எதிரிலே சுவரோடு உட்கார்ந்தான். அவனது அமைதியை பார்த்து அதிசயித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் கேட்டான், நீ எப்பொழுது போக வேண்டும்? ஏனென்று நான் கேட்டேன். நாளைக்கே புறப்பட்டு விடு என்றான். மாட்டேன் என்று சொல் வாயெடுத்தேன். அதற்கிடையில் அந்த எண்ணமும் முன்னே வந்து நின்று தடுத்தது. புறப்பட வேண்டும், பணம். எனக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. நீண்ட நேரத்துக்கு பிறகு சொன்னேன், நான் இங்கிருந்து போக மாட்டேன். அவன் நகைத்தான். அதில் இங்கேயே இருக்கப் போகிறாயோ என்று கேட்பது போலிருந்தது. அவன் சொன்னான், நாளை காலையே புறப்பட்டு விடு. இங்கிருந்தால் நீ பைத்தியமாகி விடுவாய். காலை ரயிலை தவறவிடக்கூடாது, தெரிகிறதா? நான் சொல்ல வாயெடுத்தேன். அவன் தடுத்து போக வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன், நீ போயே ஆக வேண்டும் என்றான். அது அவன் கட்டளை. அவன் கட்டளையை மீற என்னால் முடியவில்லை. அவனோடு சில நாட்களாவது நின்று அங்குள்ள ஜனங்களோடு கூடி பழக வேண்டும் என்ற மனம் துடித்தது. அவர்களின் வாழ்க்கையில் ஒரு துளியை கூட கண்டுகொண்டேன். அவன் நீ போ என்று கட்டளையிட்டான். அதிகாலையில் அவனே என்னை எழுப்பினான். ரயிலுக்கு இன்னும் 2 மணி நேரம் இருந்தது. கைப்பெட்டியை திறந்து ஒரு புத்தகத்தை எடுத்தான். பார்த்தேன். நான் பரிசளித்த கீதாஞ்சலி. கீதாஞ்சலியின் பக்கங்களை புரட்டினான். நடுவிலே இருந்த ஒரு 10 ரூபாய் தாளை எடுத்து, இந்தா, இதை ரயில் செலவுக்கு வைத்துக்கொள் என்று தந்தான். அந்த 10 ரூபாய் நோட்டு. அதை வாங்க எனது கைகள் நீளவில்லை. அவனை நிமிர்ந்து பார்த்தேன். என்ன, உன்னிடம் ரயிலுக்கு பணம் இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு சிரித்தான். என் கண் கலங்கிற்று.
சொந்தங்கள் கூடியிருந்தால் சொர்க்கமே என்றும் நமதாகும். சிந்தையும் எம்மில் சிறகடிக்கும், நித்தம் வாழ்வும் ஒளி வீசும். சொந்தங்கள் கூடியிருந்தால் சொர்க்கமே என்றும் நமதாகும். சிந்தையும் எம்மில் சிறகடிக்கும், நித்தம் வாழ்வும் ஒளி வீசும். வழிவந்த உறவுகள் கூடி வழி அமைத்தே பயணிக்க, ஒளிரும் எம் மனங்களில் இருளென்றும் இல்லையே. தனியான வாழ்வெமக்கு தந்திடாத புது சுகங்கள், கூடியிருக்கும் ஆனந்தம் குலைந்திடாது காத்திடுவோம். சொந்தங்கள் கூடியிருந்தால் சொர்க்கமே என்றும் நமதாகும். சிந்தையும் எம்மில் சிறகடிக்கும், நித்தம் வாழ்வும் ஒளி வீசும். பாட்டன் பாட்டி கதை கேட்டு வளர்ந்த நாட்கள் இனி வருமோ? கூட்டு குடும்பம் என்பதையும் காண வரம் கிடைத்திடுமோ? தோட்டத்து வரப்பினிலே துள்ளிய நினைவுகளும் வாட்டுதே மனங்களை, நாமும் எங்கு தேடுவதோ? சொந்தங்கள் கூடியிருந்தால் சொர்க்கமே என்றும் நமதாகும். சிந்தையும் எம்மில் சிறகடிக்கும், நித்தம் வாழ்வும் ஒளி வீசும். துன்பம் என்று துவண்டிடவே துடித்திடும் உறவுகளும் எட்டிடாத தூரத்திலே ஏக்கத்தோடு தவித்திருக்க, நட்ட நடு ராத்திரியில் நாவறண்டு துடித்தாலும் நல்ல துணை அருகிலின்றி நெஞ்சமெல்லாம் வெடித்திடுமே. சொந்தங்கள் கூடியிருந்தால் சொர்க்கமே என்றும் நமதாகும். சிந்தையும் எம்மில் சிறகடிக்கும், நித்தம் வாழ்வும் ஒளி வீசும்.
சோதனைகள் சுமந்து தினம் சுழலும் இந்த வாழ்வினிலே சாதனைகள் கண்டிடுவோம், சதிசனம் சேர்ந்திருப்போம் போதும் இந்த பூமியிலே. உழலும் இந்த துன்ப வாழ்வு சேர்த்திடுவோம், உறவுகளை சென்றிடுவோம் நல்வழியில். சொந்தங்கள் கூடியிருந்தா சொர்க்கமே என்றும் நமதாகும். சிந்தையும் எம்மில் சிறகடிக்கும், நித்தம் வாழ்வும் ஒளி வீசும்.